நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 25ஆம் நாள் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி காலை 7:18 வரை, பின்பு திரையோதசி திதி. இன்று மிருத்யுஞ்சய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் வழிபாடு செய்வது மிக நல்லது. சுவாதி நட்சத்திரம் பகல் 12:42 வரை, பின்பு விசாக நட்சத்திரம். சந்திராஷ்டமம் மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு. வைகாசி விசாகம்னு சொல்ற அந்த விசாக நட்சத்திரம் இன்னைக்கே வந்துடுறது. நாளை மதியம் வரைக்குமே விசாக நட்சத்திரம் இருக்கு. மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இன்று பிறந்த நாள் காணும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து கபிஸ்தலம்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கு. அந்த இடத்துல குரங்கு வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம் அது. அதனுடைய சாப விமோச்சனம் கிடைத்த ஸ்தலம். அங்கு போய் நீங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று அந்த இறைவனை தரிசித்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன சின்னத்தை நீங்க உபயோகப்படுத்தலாம், அதிர்ஷ்ட சின்னமாக எதை வைத்துக் கொள்ளலாம்னு கேட்டா, இந்த மண்பாண்டம் செய்யக்கூடிய குயவர்கள் உபயோகப்படுத்துவாங்க இல்லையா, சக்கரம் இருக்கும் இல்லையா, அதை நீங்க உபயோகப்படுத்தலாம். அடுத்தது சப்போட்டா பழம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமானது. இருவாட்சி பூ இருக்கு இல்லையா, அதை கொண்டு இறைவனை துதிப்பது மிக நல்லது. நீங்க வந்து என்னைக்கு போய் அந்த வழிபாடை பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, உத்திராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்க நான் மேல சொன்ன அந்த கோவிலுக்கு இருவாட்சி மலர்களை எடுத்துக்கொண்டு போய் இறைவனை தரிசிக்கும் போது அதை அர்ச்சனைக்கு கொடுக்கறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தேடித்தரும். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எந்த வகையான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வந்து இன்னைக்கு பலிதமாகக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையும் திருமணத்திற்கு முயற்சி செய்து அங்கிருந்து பதில் வரணும், எனக்கு ஒரு பாசிட்டிவான ரிப்ளை இருக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். மனம் போல மாங்கல்யம் அமையும், மனம் போல நான் மணப்பெண் அமைவார். அதனால இன்னைக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இதை நீங்க எடுத்துக்கொண்டு இன்னைக்கு நீங்க அதற்குண்டான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். அடுத்தது கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரையில இருந்தால் கூட இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு புரிதல் அப்படிங்கிறது உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏற்படும். அதே நேரத்துல கூட்டு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், மற்றவர்களுடன் நம்ம சேர்ந்து அவங்களுடைய ஒரு கோஆபரேஷன் அப்படிங்கிறது அந்த நட்புணர்வும் நன்னா வளரும். அதே நேரத்துல அடுத்தவங்களோட இணக்கமான போக்கு இருக்கிறதுனால கூட்டு தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைய நாள் வந்து ரொம்ப லாபகரமான ஒரு நாளாகவே இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு அடுத்தவங்க அந்த கிளையண்ட்டுங்கிறவங்க நிறைய வருவாங்க. நீங்க மீட் பண்ணக்கூடிய நபர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியுமான சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். பல பேர் வந்து வெளியூர், வெளிமாநிலம், அந்த மாதிரி வெளிநாடு இதுக்கெல்லாம் வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்றைய நாள் வந்து ரொம்ப ஒரு அருமையான நாள் அப்படின்னே சொல்லலாம். நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக யாராவது வேலைக்கு அப்ளை பண்ணி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதுக்கு உண்டான பதில் வரும். நல்ல ஒரு கம்பெனியில வந்து உங்களை அந்த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் அந்த ஸ்கிரீனிங் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிச்சு அடுத்த லெவலுக்கு நீங்க போறீங்கிற மாதிரியான பல நல்ல முன்னேற்றகரமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க கேள்விப்படுவீங்க. அப்புறம் நான் சில பேர் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருப்பாங்க, இல்லைன்னா வேற ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எனக்கு மாற்றல் கிடைக்குமா, டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் இல்லை நம்ம செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில நம்மளுடைய ரோல் என்ன, அந்த ஒரு ரோல் சேஞ்ச் அப்படின்னு சொல்றோம். அதுல வந்து ஒரு ப்ரமோஷன் ஃபார்ம்லயோ இல்லாட்டி ஒரு சேஞ்ச் ஆஃப் ரோல், ஒரு புது டெசிக்னேஷன் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க இதையும் சேர்த்து இனி கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் உங்க கையில ஒரு புதிய பொறுப்பும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. மற்றபடி உங்களுக்கு உடம்புல இருந்த அசதி போகும். ஏதாவது ஒரு வழக்கு அந்த மாதிரி விவகாரங்கள் போயிட்டு இருந்ததுன்னா அதுல இருக்கக்கூடிய தேக்க நிலைகள் மறைந்து உங்களுக்கு சாதகமான போக்கு தென்படக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து 5ஆம் இடம் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா வலுக்கிறது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய வகையில வந்து இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது பாட்டனாருடைய வகையில என்ன நல்ல எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும் மனதளவில், அது எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள். குலதெய்வ வழிபாடு பண்ண முடியும், கோவில்களுக்கு போயிட்டு வர முடியும். பல புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போகணும்னு நீங்க ஏதாவது பெண்டிங் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதற்கு உண்டான ஒரு புக்கிங்கையாவது இன்னைக்கு நீங்க பண்ணி வச்சிருவீங்க. இந்த நாளைக்கு நம்ம வந்து அந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராவல் பிளானை நீங்க இன்னைக்கு ஃபைனலைஸ் பண்ணி வச்சிருவீங்க. அதனால குலதெய்வ வழிபாடை எடுத்து பண்ணுங்க, ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. மற்றபடி வீட்டுல வந்து மழலை சத்தம் கேட்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு அதற்கு உண்டான சுப செய்திகள் வந்து சேரும் உங்களுக்கு. குழந்தைகள் வகையிலும் நம்ம மனசுல ஏதாவது குறைகள் இருந்தது, அவங்களுக்காக இது நம்ம செய்யணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம், அதை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பே வந்திருக்காது. இல்ல அவங்க வகையில ஒரு நல்ல சுப செய்தி எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருப்போம் அப்படின்னா அது எல்லாமே இன்னைக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அப்புறம் நீங்க முக்கியமா என்ன வழிபாடு எடுத்து பண்ணலாம் அப்படின்னா இன்னைக்கு விசாகம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலேயே வந்துடுறது. குழந்தை வரம் வேண்டி அதற்காக பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு கட்டாயமா அதை எடுத்து பண்ணீங்கன்னா அடுத்த 10 மாசத்துக்குள்ள உங்க வீட்டுல மழலை சத்தம் கேட்பது உறுதி. அதனால இன்றைய நாளை நல்லபடியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு அதாவது தன லாபங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நன்னாவே இருக்கு. தனபாவகம் வந்து உங்களுக்கு கெட்டு போல நல்ல சுபமாகவே இருக்கிறது. அதே நேரத்துல சில தேவைகள், அதாவது சில செலவுகள் பண்ணும்போது இது தேவையா, அது ரொம்ப அத்தியாவசிய தேவை அப்படின்னா அப்போ அதை செலவு பண்ணுங்க. அதர்வைஸ் அது வந்து நமக்கு இப்போ வேணுமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுட்டு செலவு பண்றது நல்லது. ஏன்னா உங்களுக்கு குடும்பத்துல வந்து நிறைய கொஞ்சம் ஒரு மனக்குறைகள் வந்து ஓடக்கூடிய காலம் தான் இது அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் அஃபெக்ட் ஆகும்போது நம்ம பேசுற வார்த்தைகளால பிரச்சனை, குடும்பத்துல ஒரு மன அமைதி குறையும், அப்படி இல்லாட்டி தனபாவகம் சுருங்கும். அதனால அதற்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களுடைய பழக்க வழக்கங்களையும் பேச்சையும் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாகவே இருக்கின்றது. அடுத்தது வெளியூர், வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு அனுகூலமாகவே இருக்கும். அதனால ஏதாவது பிரயாணங்கள் மேற்கொண்டு என்னுடைய வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ சில புதிய முயற்சிகளை செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தாராளமா அதை இன்னைக்கு எடுத்து பண்ணிக்கலாம். அது எல்லாமே சாதகமாகவே அமைந்திருக்கின்றது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பணம் வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும். நான் ஏதோ பர்ஸ்ல பணம் இருந்துட்டு இருக்கும். யூஸ்வலா நமக்கு நிறைய செலவாகிறதேங்கிற கவலைகள் உங்களுக்கு இருந்தது இல்லையா? இப்போ வரக்கூடிய காலகட்டம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் நிச்சயமா. அதனால பணம் உங்களுக்கு வரும். என்ன செலவு நமக்கு தேவையோ அத்தியாவசிய தேவைக்கு வந்து பணம் கையை கடிக்காது நமக்கு. இது இல்லையேங்கிற மாதிரியான ஒரு வருத்தம் மனசுல இல்லாம தேவையான அளவு உங்களுக்கு வந்து பணம் சரளமாக புழங்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அடுத்தது கோபத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் குறைச்சுண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே மியூச்சுவலா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அமைதியா நீங்க பேசிக்கிறதுங்கிறது குடும்பத்தில் உள்ள அந்த ஆரோக்கியமான சூழ்நிலையை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு உபயோகரமாக இருக்கும். அடுத்தது குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அவங்கள பத்தின சில கவலை தோன்றி மறையும். அதே போல கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், அவர்களுடைய ஹெல்த்லையும் வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனம் வச்சுக்க வேண்டியது நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்து ரொம்ப சாதகமான போக்குல அவர் இல்லை, ஆனா ரொம்ப கடுமையான பலன்களையும் அவர் கொடுத்துட மாட்டார். குரு வந்து உட்கார்ந்துட்டு அவருடைய பார்வையும் படுறதுனால, கும்ப ராசியில இருக்கிற ராகு மேல படுறதுனால உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய ஒரு பாதகமான விஷயங்கள் நடக்காம குரு பகவான் காப்பாத்துவார். இருந்தாலுமே ஒரு எச்சரிக்கை உணர்வோட நீங்க இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வயதானவர்கள் அந்த என்ன நீங்க செக்அப் நீங்க ப்ராப்பரா பண்ணிக்கிறீங்களோ ரெகுலரா, அந்த பீரியாடிக்கா குறிப்பிட்ட கால இடைவெளியில இதெல்லாம் பண்ணணும்னு இருந்ததுன்னா அதை தயவு செஞ்சு கரெக்டா பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி வரக்கூடிய காலகட்டத்துல வந்து உங்களுக்கு அந்த பாதிப்புகள் இல்லாம காப்பாற்றும். ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு அதிசாரத்துல எல்லாம் வரும்போது அந்த 2 மாசம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அப்ப அந்த நேரத்தை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு பெண்கள் வழியில உங்களுக்கு வந்து நல்ல ஆதாயங்கள் இருக்கும். அவங்களால ரொம்ப ஹெல்ப் கிடைக்கும் உங்களுக்கு. கூட இருக்கக்கூடிய உங்க சக ஊழியர்களாகட்டும், இல்ல உங்களுடைய வீட்டுல உங்களுடைய கணவனோ உங்களுடைய கணவனானால் மனைவி, உங்களுடைய மனைவியோ உங்களுடைய அக்கா சகோதரியோ இல்லாட்டி அம்மாவோ மாமியார் அவங்க வகையில எல்லாம் உங்களுக்கு நல்ல உதவிகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அப்புறம் பல பேருக்கு வந்து உங்களுடைய வருமானம் வந்து நல்லபடியாக உயரும். அதே நேரத்துல சில சுப செலவுகளையும் நீங்க பண்ணிப்பீங்க. உங்களுக்காக வரக்கூடிய வருமானம் வந்து உங்களுக்கு வந்து லாபம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அது வேலையாகட்டும் தொழிலாகட்டும் ரெண்டு விதத்துலயுமே வந்து இன்னைக்கு ரொம்ப ஆதாயமான ஒரு நாளாகத்தான் இருக்கின்றது. எல்லா வேலையும் நல்லா ஸ்மூத்தா போகும். மளமளன்னு இன்னைக்கு இந்த வாரத்தினுடைய முதல் நாள் இல்லையா, அதனால மளமளன்னு இறங்கி எல்லா காரியத்தையும் நல்ல ஒரு விறுவிறுப்போடையும் சுறுசுறுப்போடையும் இன்னைக்கு நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு தனபாவகம் நன்னா இருக்கு, ஒன்றும் அதுல எந்த ஒரு குறையும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா வரக்கூடிய வருமானத்தை நான் சேர்த்து வச்சுப்பேனா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். வருமானம் வரும்போதே அதற்கு ஏற்றபடியான சில சுப செலவுகளும் உங்களுக்கு காத்துட்டு இருக்கும். ஸோ வருமானம் வர்றதை நான் வந்து சுப விஷயங்களுக்காக செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன திருப்தி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதனால பெருசா சேமிப்புங்கிறது வந்து எதுவும் பெரிதா உயராது. ஆனால் கையிருப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கரையக்கூடிய நாள் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். ஏன்னா சுப விஷயங்களுக்காக செலவு அப்படின்னு சொல்லும் போது அந்த செலவை செஞ்சாதான் என்ன, நம்மளுடைய சந்தோஷத்துக்காக தானே, அதனால தாராளமா பண்ணுங்க, அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது. அடுத்தது நிறைய பேர் ஆடை அணிகலன்கள் நல்லா வாங்குவீங்க. அப்புறம் நல்ல சுவையான உணவு சாப்பிடுவீங்க. அப்போ ஃபேமிலியில ஒரு கெட் டுகெதர் மாதிரியோ ஒரு சுப நிகழ்ச்சிக்காக எல்லாரும் ஒன்று கூடுவது மாதிரியான சில சந்தோஷ நிகழ்வுகள் இருக்கிறதுனால அதையும் நீங்க பிளான் பண்ணுவீங்க. அதை ஒட்டி எல்லாருமா சேர்ந்து அந்த ஃபேமிலியா உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு இப்படியெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த பிளானிங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசுலயும் ரொம்ப சந்தோஷம் கூடும் இல்லையா? அதனால இந்த நாளை சந்தோஷமாகவே கழியுங்கள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நீண்ட நேரம் கண் விழித்து வேலை செய்யற மாதிரி இருக்கும். நிறைய அலைச்சல்கள் இருக்கும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நமக்கு தான் இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்களா, நமக்கு உண்மையிலேயே அந்த ஒரு திறமை இருக்கா, நம்மளால செஞ்சிட முடியுமான்னு ஒரு பிரமிப்போட ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து பண்ணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து தொழில் வகையிலும் சரி வேலை வகையிலும் சரி உங்களை வந்து உங்களுடைய திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் உங்களுடைய திறமைக்கு ஒரு சவாலாக இருக்கும் வகையிலும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதை நீங்க இன்னைக்கும் உணரலாம், இனி வரக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அதனால அதன் மூலமாக உங்களுடைய தன வரவுங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா போகும். உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். ஆனா என்னன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் அதை சேர்த்து வச்சுக்கவே முடியாது. பணம் வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. இவ்வளவு சம்பாதிச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கால்குலேஷன் பண்ணி எடுத்து வச்சுப்பீங்க. பட் இப்ப பார்த்தா உங்ககிட்ட நில் பேலன்ஸுங்கிற மாதிரி தான் உங்களுடைய அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் காமிக்கும். ஏன்னா அதுதான் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை. சுப செலவுகள்ங்கிறத குரு பகவான் பண்ண வைப்பார். உங்களுடைய குடும்பத்திற்காகவோ உங்களுடைய சுய தேவைகளுக்காகவோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் சுப விஷயங்களுக்காகவோ இந்த மாதிரி நிறைய சுப செலவுகளை பண்ண வைப்பார். வீட்டுக்கு உண்டான அத்தியாவசிய தேவைகள் எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதனால வந்து இப்ப வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஓரளவு மனதில் சந்தோஷம் தரக்கூடியதாகவே இருக்கும். ஆனா அது வந்து மனதளவுல சந்தோஷமா இருக்கும். அது மற்றபடி பேலன்ஸ்ன்னு பார்த்தோம்னா அதுல வந்து எதுவும் பெருசா தங்காது. அதனால செலவு பண்ணும்போது நம்ம சந்தோஷத்துக்காக தானேன்னு சொல்லிட்டு அந்த மன நிறைவு மட்டுமே நீங்க குறிச்சு வச்சுக்காம கொஞ்சம் நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு இந்த சேமிப்பு அவசியம் அப்படிங்கிறதையும் மனசுல குறிச்சு வச்சுட்டு நீங்க செலவு பண்ணுங்க. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ எதிரிகளுடைய தொல்லை ஓரளவுக்கு குறையும். அதே நேரத்தில் நீங்க புதுசா சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக பல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த நியூ டோர்ஸ் ஆர் ஓப்பன்னு சொல்லுவோமா, அந்த மாதிரி உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்பு கதவுகள் உங்களை நோக்கி திறந்து வச்சிருப்பாங்க. இப்போ நீங்க வந்து it is up to you, நீங்க தான் என்ன உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க கரெக்டா சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதாக அமையும். எப்பயுமே நம்ம எல்லாருமே அதுதான் நம்ம சொல்லுவோம். ஆனா தனுர் ராசிக்காரர்கள் வந்து உங்களுடைய பழைய ஒரு வருஷ வாழ்க்கையை நீங்க பார்த்துட்டு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எதற்கெல்லாம் நீங்க ஏங்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒன்னொன்னா வரும். அதனால அந்த வாய்ப்புகளை தவற விடாமல் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்துல நிறைய தெய்வ பணிகள்ல வந்து உங்களுக்கு மனசுல நாட்டம் அதிகமாகும். ஆன்மீக உணர்வு தலை தூக்கும். கடவுள்கிட்ட ரொம்ப ஒரு மனசுல ஒரு கிராட்டிடியூடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நன்றி உணர்ச்சி உங்களுக்கு உருவாகும். அதனால நீங்க வந்து ஒரு இறை வழிபாடையும் மேற்கொண்டு இன்னைக்கு பிரதோஷ நன்னாள் இல்லையா, அதனால சாயங்காலம் கோவிலுக்கு போய் நந்தீஸ்வரரை நல்லா வழிபட்டுட்டு கடவுளுக்கு வந்து நீங்க அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு திரவியங்கள் வாங்கி கொடுத்துட்டு புதுசா ஏதாவது ஒரு வெஞ்சர் நீங்க ஆரம்பிக்கிறதா இருந்தீங்கன்னா அதுக்கு நீங்க உங்களுடைய தாராபல நாளான்னு பார்த்துட்டு நீங்க ஆரம்பிங்க. அருமையா இருக்கும் அது உங்களுக்கு.
கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து நீங்க பெண்களோட நீங்க ஆர்கியூ பண்ணாம இருக்கிறது நல்லது. குறிப்பாக சகோதரிகளுடையோ இல்லாட்டி உங்களுடைய அத்தை அந்த மாதிரி அவங்க வகையில நீங்க வந்து எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுக்கும் போகாதீங்க. அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா சரி சரின்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அதே போல கணவன் மனைவிக்கு இடையிலையுமே வந்து கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே ஒரு ஃபியூ ஹவர்ஸ்லேயே காலம் மத்தியானத்துக்குள்ளேயே அந்த சூழ்நிலை மாறிடும். அதனால நீங்க ஒன்றும் பெருசா உங்களுக்கு பாதகம் எதுவும் ஏற்படாது. செய்யக்கூடிய வேலைகள்ல இதுல எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான காலகட்டம் இதுன்னு தான் சொல்லலாம். பல பேருக்கு வந்து நம்ம அந்த கோடீஸ்வர யோகம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு அடிக்கும். ஒரு ஜாக்பாட் மாதிரி. நான் சொல்றது வந்து பணமா கிடைக்கும்னு சொல்லலை, லாட்டரி பிரைஸ் மாதிரி பணத்தை பத்தியே நான் இப்ப சொல்லலை. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஒரு நிறைய பேர் காத்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் நமக்கு டக்குன்னு கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி குறைந்த முயற்சியோட திடீர்னு உங்களை நோக்கி ஒரு லாபம் வருது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய, அதைத்தானே நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா இப்பெல்லாம். அதனால அதுதான் வந்து உங்களுக்குடைய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும் அப்படின்னு நான் சொல்றது. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கதவை தட்டும். அதனால நீங்க வந்து எப்பயுமே இதுல நமக்கு எதிர்காலத்துக்கு இது எப்படி இருக்கும், இப்ப இருக்கக்கூடிய லாபத்தை விட எதிர்காலத்திலையும் இது நமக்கு நல்ல பலன் கொடுக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு நீங்க அந்த வாய்ப்பை கைப்பற்றிக் கொள்வது மிக மிக நல்லது. மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் இல்லையா, ஆனாலுமே அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பாதகம் அப்படிங்கிறது எதுவும் நடந்துராது. எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நடக்கும். பிரயாணங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். அதே போல ஆரோக்கியத்துல வேலைக்கு சாப்பிடுறது அப்படிங்கறத மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா வச்சிருந்தீங்கன்னா அதுவே நல்லது. மற்றபடி மனம் வந்து கொஞ்சம் சலனத்தோட தான் இருக்கும். ஏன்னா ஜென்மத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம மனசையே போட்டு அழுத்துவர். காரணமே இல்லாம வந்து நமக்கு ஒரு இந்த மூட் ஸ்விங்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி மனம் வந்து இயல்பு நிலையில இல்லாம இப்படியும் அப்படியுமா ஊஞ்சலாடிண்டே இருக்கும். சில சமயம் வந்து சந்தோஷமா இருப்போம், திடீர்னு வந்து ரொம்ப டவுன் ஆயிடுவோம். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கவனமாக கையாள்வது நல்லது. என்னவா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு யார் கூட நீங்க வந்து உங்களுடைய விஷயங்களை ரொம்ப நல்லா பகிர்ந்துப்பீங்களோ அவங்களுடைய ஆலோசனையை எப்பயுமே உங்க கிடைக்கக்கூடியதாக வைத்துக் கொள்ளுங்கள். அது மிக மிக நல்லது. மற்றபடி வந்து இன்னைக்கு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் ஓரளவு முன்னேற்றகரமான நாளாகவே இருக்கும். பெரிய ஒன்றும் செலவினங்கள் அப்படின்லாம் எதுவும் இருக்காது. அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிட முடியாது. அது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு குறையாக தென்படுகிறது. மற்றபடி எல்லா சூழ்நிலையுமே மாறிவிடும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நன்னாவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.